இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு துரோகி என்று ஒன்று இருக்கின்றது. அது யார் என்றால் அதுதான் திமுக. இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஒவ்வொரு குழந்தைக்கும் தெரியும் பாஜகவுடைய அந்த எதிரி யார் என்று பாஜக தெரியும். ஆனால் துரோகி என்பதை பற்றி இச்சமூகம் இன்னமும் அறிந்து கொள்ளாமல் தொடர்ந்து திமுகவுக்கு ஆதரவு அளித்து வருகின்றது. அதை உடைத்து எறிவதற்காகத்தான் அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவை தூக்கி வீசிவிட்டார் எடப்பாடியார். அடுத்ததாக இஸ்லாமியர்களுடைய உயிர்நாடி பிரச்சனையாக கருதப்பட்ட அந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயத்தில் சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாரு. அப்போ இஸ்லாமியர்களுடைய வாக்கு வருகின்ற பாராளுமன்றத்தில் அதிமுக கூட்டணிக்கு தான் போகின்றதை தெரிஞ்சு அவசர அவசரமாக சுமார் 10 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். இந்த இஸ்லாமிய வாக்குகள் அதிமுக போகக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து அதிமுக வெற்றி பெற்ற பிறகு பாஜக சேர்ந்துருவாங்க. எப்பதான் பாஜக போய் சேர்ந்துருவாங்க? அப்படி அவர்கள் பாஜகவில் இருந்திருந்தால் இன்று தமிழ்நாட்டில் மெகா கூட்டணியாக அதிமுக இன்று இருந்திருக்கும். இந்த உலமா சபை தலைவர்களையும் மஸ்ஜிதுகளுடைய கூட்டமைப்பு தலைவர்களை வைத்து லெட்டர் பேட் அனுப்பி எல்லா பள்ளிவாசல்களையும் பிரச்சாரம் செய்ய சொல்லுகின்றார்கள். அன்பு நிறைந்த இஸ்லாமிய சமூகமே, ஒரு கணம் உணர்ந்து வாருங்கள். நாங்க தான் போராடுவோம், நாங்க தான் சிறைக்கு போவோம், நாங்க தான் கோர்ட்டுக்கு போவோம், எல்லாம் நாங்க தான் நடந்துட்டு இருக்கோம். ஆனா தேர்தல் நேரத்தில் மட்டும் இந்த லெட்டர் பேடுகள் வரும். இந்த சமூகத்தை திசை திருப்புவதற்காக அவங்க செய்வாங்க. கமலஹாசன் ஒருத்தர் நடிகர் இருக்காங்கல்ல, கமலஹாசன் தேர்தல் நேரத்தில் பேட்டை தூக்கிட்டு வருவாரு, பேட்டை தூக்கிட்டு வருவார். அதே மாதிரிதான் இந்த இஸ்லாமிய சமூகத்திலிருந்து சில பேர் இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனையின் போது போராட்டத்தின் போதெல்லாம் வராமல் இப்போ வந்து லெட்டர் பேடு கொடுத்து பள்ளிவாசல்களில் திசை திருப்ப பார்க்கின்றார்கள். இஸ்லாமிய சமூகமே விழிப்போடு இருங்கள். இன்று தமிழ்நாட்டில் துரோகி எதிரி இரண்டு இருக்கின்றார்கள். எதிரினா இஸ்லாமிய சமூகத்துக்கு தெரிஞ்ச விஷயம், யார் எதிரி? பாஜக. ஆனால் இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு துரோகி என்று ஒன்று இருக்கின்றது. அது யார் என்றால் அதுதான் திமுக. எதிரிகளை பற்றி நாம் பேச வேண்டியதல்ல. இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஒவ்வொரு குழந்தைக்கும் தெரியும் பாஜகவுடைய அந்த எதிரி யார் என்று பாஜக தெரியும். ஆனால் துரோகி என்பதை பற்றி இச்சமூகம் இன்னமும் அறிந்து கொள்ளாமல் தொடர்ந்து திமுகவுக்கு ஆதரவு அளித்து வருகின்றது. அதை உடைத்து எறிவதற்காகத்தான் இஸ்லாமிய சமூகமே நன்றாக சிந்தித்து பாருங்கள். சுமார் 25 ஆண்டுகளாக விடுதலை செய்யப்படாமல் ஆயுள் சிறைவாசிகளாக இருந்த இஸ்லாமிய ஆயுள் சிறைவாசிகள் விடுதலைக்கு அத்தனை இஸ்லாமிய சமூகமும் விடுதலை கோரி போராட்டம் நடத்தியிருக்கின்றது. சில அமைப்புகள் விடுதலை கோரி போராட்டம் நடத்தியது. ஆனால் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எழுச்சி தமிழர் சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தவுடனே அதிமுக திமுக அப்படி நடுநடுங்கி விட்டது. என்னடா இது, ஏற்கனவே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இருக்கு, இஸ்லாமியர்கள் உட்பட சிறுபான்மை வாக்குகளை இலவசமா நம்ம பெற்றுட்டு இருந்தோம், அதை விட்டுட்டு அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவை தூக்கி வீசி விட்டார் எடப்பாடியார். அடுத்ததாக இஸ்லாமியர்களுடைய உயிர்நாடி பிரச்சனையாக கருதப்பட்ட அந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயத்தில் சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாரு. அப்போ இஸ்லாமியர்களுடைய வாக்கு வருகின்ற பாராளுமன்றத்தில் அதிமுக கூட்டணிக்கு தான் போகுன்றதை தெரிஞ்சு அவசர அவசரமாக சுமார் 10 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். 10 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். சில பேருக்கு இடைக்கால ஜாமீனும் சில பேருக்கு பரோலும் வழங்கி இருக்கின்றார்கள். இந்த விஷயங்கள் மட்டுமல்ல, இன்னொன்னு என்ன பண்றாங்க, இந்த இஸ்லாமிய வாக்குகள் அதிமுக போகக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து அதிமுக வெற்றி பெற்ற பிறகு பாஜக சேர்ந்துருவோம். எப்பதான் பாஜக போய் சேர்ந்துருவாங்க? அப்படி அவர்கள் பாஜகவில் இருந்திருந்தால் இன்று தமிழ்நாட்டில் மெகா கூட்டணியாக அதிமுக இன்று இருந்திருக்கும். அப்போ 40 தொகுதியில் அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். அப்படி இருந்தும் பாசிச பாஜகவை தூக்கி எறிந்துவிட்டு தன்னிச்சையாக தன்மானத்தோடு அதிமுக களம் கண்டு வருகின்றது என்றால் அதை தேர்தலுக்கு பிறகு அவர்களால் எப்படி போய் பாஜகவுக்கு ஆதரிப்பார்கள்? இப்படி அந்த இஸ்லாமியருடைய வாக்குகள் எக்காரணம் கொண்டும் அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணி வராங்க. இதுல இன்னும் ஒரு படி மேல போய் என்ன பண்றாங்க, இந்த உலமா சபை தலைவர்களையும் மஸ்ஜிதுகளுடைய கூட்டமைப்பு தலைவர்களை வைத்து லெட்டர் பேட் அனுப்பி எல்லா பள்ளிவாசிகளையும் பிரச்சாரம் செய்ய சொல்லுகின்றார்கள். அன்பு நிறைந்த இஸ்லாமிய சமூகமே, ஒரு கணம் உணர்ந்து வாருங்கள். இன்று அதிமுக பாஜகவை தமிழ்நாட்டை நடுநடுங்க வைத்திருக்கின்றது. அப்படி அனாதையை தூக்கி போட்டிருக்கிறார். அதற்கு அதிமுகவே காரணம். இல்லை என்றால் இன்று தமிழ்நாட்டில் பாசிசம் எந்த அளவுக்கு அவர்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கும். அந்த வெற்றியை தடுத்தது நம்முடைய எழுச்சி தமிழ் அல்லவா? ஆகனால் தான் நான் சொல்றேன், இந்த உலமா சபை தலைவரும் இந்த மஸ்ஜித்களுடைய கூட்டமைப்பு லெட்டர்பேடா வந்துட்டு இருக்கு. இவங்க பாருங்க, இந்த சமூகத்துடைய பிரச்சனையும் போது வரமாட்டாங்க. நாங்க தான் போராடுவோம், நாங்க தான் சிறைக்கு போவோம், நாங்க தான் கோர்ட்டுக்கு போவோம், எல்லாம் நாங்க தான் நடந்துட்டு இருக்கோம். ஆனா தேர்தல் நேரத்தில் மட்டும் இந்த லெட்டர்பேடுகள் வரும். இந்த சமூகத்தை திசை திருப்புவதற்காக அவங்க செய்வாங்க. அதே மாதிரிதான் இப்ப என்ன பண்றாங்க, நம்ம இந்த கமலஹாசன் ஒருத்தர் நடிகர் இருக்காங்கல்ல, கமலஹாசன் தேர்தல் நேரத்தில் பேட்டை தூக்கிட்டு வருவாரு, பேட்டை தூக்கிட்டு வருவாரு. அதே மாதிரிதான் இந்த இஸ்லாமிய சமூகத்திலிருந்து சில பேர் இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனையின் போது, போராட்டத்தின் போதெல்லாம் வராமல் இப்ப வந்து லெட்டர் பேடு கொடுத்து பள்ளிவாசல்களில் திசை திருப்ப பார்க்கின்றார்கள். இஸ்லாமிய சமூகமே விழிப்போடு இருங்கள். இந்த வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை அளித்தாடுங்கள். அது மட்டுமல்ல, வடசென்னையிலே தம்பி மனோ அவர்கள் இருக்கின்றார், அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன்.